வள்ளிமலை வேலன் வள்ளிமலை சாமி படம் போனால் என்ன
ஆமாம், படத்து படத்து பேர் தான் வள்ளிமலை வேலன். வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது Vallimalai Velan press meet audio லான்ச்சில் பார்க்குறோம். பட் பேர் தான் வந்து வள்ளிமலை வேலனே தவிர ஒரு நேட்டிவிட்டியான ஒரு ஒரு படம். அதனால் வந்து ஷூட்டிங் நடந்த இடம் வந்து அந்த வள்ளிமலை முருகன் கோயில், அதை சுற்றி நடந்ததுனால அதுக்கு வச்சிருக்கு. பட் ஹீரோ பேரும் ஹீரோயினி பேரும் அந்த பேர் லிங்க் ஆனதுனால அந்த வள்ளிமலை வேலன் வச்சுருக்கிறாங்க. பட் ஒரு யதார்த்தமான கிராமத்து படம். எப்படி நீங்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு ராமராச படம்லாம் பார்த்தீங்களோ அந்த மாதிரி ஒரு கிராமத்து நேட்டிவிட்டியான ஒரு படமாக வந்திருக்கும். இந்த படத்தில் நானும் ஒரு நல்ல ஒரு ரோலில் பண்ணியிருக்கேன். இதில் நடித்த எல்லோரும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. பட் இயக்குனரும் வந்து எனக்கு சினிமாவுக்கு வந்த போதிலிருந்து நல்ல நண்பராக இருக்கிறாரு. பட் ப்ரொடியூசரும் சரி, கேமராமேனாக இருக்கும், மியூசிக் டைரக்டராக இருக்கும், எல்லாருமே இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை சிறப்பாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த படம் பட்ஜெட் படமாக இருந்தாலும் நல்லா செலவு பண்ணி தேவையான செலவை நிச்சயம் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வெற்றி அடையணும். நீங்கள் எல்லாம் தேட்டரில் வந்து பாருங்கள். இந்த மாதிரி பட்ஜெட் படங்கள் பார்க்கறதுனால நல்ல கதையும் சொல்ல படங்கள் இப்போ நிறையா ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வரிசையில் இந்த படமும் சேரணும். நன்றி.
இதுல எப்படின்னா ஒரு வேற ஒரு ஜானர் முத்துக்காளையை நாங்கள் பார்க்கலாமா, இல்லை எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி தான்?
அது இயக்குனருடைய பார்வையில் நான் காமெடியனா தெரியல, வேற ஒரு முத்துக்காலையை தான் கொண்டு வந்திருக்காரு. பட் மக்கள் எப்படி ஏற்றுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இப்போ உள்ள மக்கள்லாம் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. நாங்கள் முத்துக்காலையை நாங்கள் அப்படி தான் எதிர்பார்த்தோம், இப்படி தான் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை பரவாயில்ல, அப்படி பார்த்தா முத்துக்காலை இப்படியும் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம என்ன என்ன சப்போர்ட்டும் பண்ணலாம். பட் இருந்தால் எதுவாக இருந்தாலும் மக்களுடைய பார்வைக்கு வந்து, அதுவும் உங்களுடைய பார்வைக்கு மீடியாவுக்கு வந்து மீடியா என்ன சொல்லுதோ அதை வச்சு தான் இப்படி அடுத்த கட்ட நகர்வு இந்த படத்தின் மூலியமாக அமையும்னு நினைக்கிறேன்.
அதான் இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு, ஒரு ஸ்டண்ட் கலைஞர் வந்து ஒரு இதில் வந்து இறந்துட்டாரு. அதோட ரிஸ்க் என்ன உங்களுக்கு அப்படின்னு தெரியும், அவங்களுக்கு என்ன நான் சொல்றேன்?
இல்லை, எங்கள் தொழிலே வந்து வந்து கர்ணம் தப்பினால் மரணம், முதல் கையெழுத்தே வந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறத நாங்கள் சைன் போட்டு உள்ளே போகிறோம். பட் சில விபத்து வந்து தவிர்க்க முடியாது. இது விஷயமா நம்ம வந்து யூனியன் ரூல்ஸ் படி நான் முழுமையாக பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கேன். அதனால் எங்களுடைய தொழில் ரொம்ப ரிஸ்கான தொழில் தான். கல் மேலே கண்ணாடி பட்டாலும் கண்ணாடி மேலே கல் பட்டாலும் சேதம்ங்கிற மாதிரி நாங்கள் என்ன இருந்தாலும் எங்களுடைய உயிர் சேதம், உடல் சேதம் எல்லாமே இருக்குது. அதை தாண்டி நாங்கள் வந்து வின் பண்ணோம். அண்ணனுடைய ராஜண்ணை வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர். நான் ஆல்கஹால் சாப்பிடும் போதெல்லாம் முத்துக்கால நான்லாம் ஆல்கஹாலை விட்டு பல வருஷம் ஆச்சு, நீலாம் நல்ல நடிகன் விடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். அவருடைய மரண செய்தி கேட்டு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவருடைய அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் இறைவனை கேட்கிறேன்.
இப்படி வந்து ஒரு கஷ்டப்படுற ஒரு சினிமா வந்து இன்னைக்கு அசால்ட்டாக யாரோ ஒருத்தர் உட்கார்ந்து வந்து பேசி சரியில்லை அப்படின்னு, அதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு உழைப்பு இருக்கு, ஒரு உயிர் இருக்கு அப்படின்னு தெரியாம இன்னைக்கு தட்டி விட்டுறாங்க.
அதை
அந்த மாதிரி சினிமா வளர்ச்சி அந்த மாதிரி பண்ணலாமா? அதை தவிர்த்தாங்க.
பண்ணக்கூடாது. பட் அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்க அந்த நேரத்துக்கு என்ன பேசணுமோ சொல்லிடுறாங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் சொல்கிற மாதிரி அது பின்னாடி உள்ள உழைப்பை அந்த ஒரு செகண்ட் யோசிச்சிருந்தாங்கன்னா எடுத்தேன் கவுத்தேன் அப்படி பேசியிருக்க மாட்டாங்க. பட் சுமாராக இருக்கிற படத்தை கூட பரவாயில்லை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் கூட போதும், அந்த படம் வெற்றி அடையும். அதுக்கு பின்னாடி நிறைய உழைப்பு, நிறைய பண செலவெல்லாம் இருக்குது. அது கொஞ்சம் மாற்றிக்கிட்டா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய சின்ன அபிப்பிராயம், அவ்வளோதான்.
படம் பாருங்க.
நிச்சயமாக இந்த படத்தை பாருங்கள், சப்போர்ட். நன்றி.
நான் தேவைகளை எடுத்திருந்தேன் அப்படின்னா நான் ஏதோ வீடு வாசல் வாங்கி செட்டில் ஆகி செட்டில் ஆகியிருப்பேன். பட் இன்றைக்கி என்னுடைய ஆசைகள் மட்டும் எடுத்ததுனால இன்றைக்கும் இளம் கலைஞர்களோட நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக கிடச்சிருக்கு. அதனால் இந்த படத்துடைய யூனிட்டை பற்றி சொல்லணும்னா ரொம்ப அருமையான யூனிட்டு, திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு நல்ல யூனிட். ஏன்னா இன்றைக்கி இத்தனை சீன் எடுக்க போகிறோம் அப்படின்னா அதை கரெக்டாக பிளான் பண்ணி, அது அனுபவம், அவருடைய அனுபவம், அது மோகன் சாராக இருக்கட்டும், அவருடைய இந்த படத்துடைய கேமராமேன் மணிகண்ட சாராக இருக்கட்டும். மணிகண்ட சாரை பற்றி சொல்லணும்னா, கேமராமேன் பற்றி சொல்லணும்னா ஒரு சின்ன ஒரு வருஷம் தான். இன்றைக்கும் நான் ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவன். நான் ஒரு ஃபைட்டர்னு வெளியில் சொன்னால் கூட ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவன் தான். ஒரு அஞ்சு ஆறு பேர் வரிசையாக நிற்கணும் அப்படின்னா கூட நான் ஆறு பேர்த்துக்கு பின்னாடி தான் நிற்பேன். எல்லாம் வந்து நில்லுங்கண்ணே, ஆர்டிஸ்ட்லாம் வந்து நில்லுங்கன்னா ஆறு பேர்த்துக்கு பின்னாடி தான் நிற்பேன். ஒரு மானிட்டர் போனதுக்கப்புறம் அப்புறம் அண்ணே முத்துக்காளை நான் காணும் அப்படிம்பார். சார் நான் பின்னாடி தான் நிற்கேன். அண்ணே முன்னாடி நில்லுங்கண்ணே. ஏன்னா அந்த அளவுக்கு நான் ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவன். ஆனால் ஒவ்வொரு சீன்லையும் நீங்கள் முன்னாடி வந்து நில்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி என்னை முன்னாடி கொண்டு வந்து நிப்போட்டின கேமராமேன் சாருக்கு நன்றி. இந்த படத்தில் நானும் நல்லா நடிச்சிருக்கேன் அப்படின்னா அது இயக்குனரையே சாரும், கொடுத்த கேரக்டரை சொதப்பிருக்கேன்னா அது என்னையே சாரும். அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆசைகள் இந்த படத்தில் தயாரிப்பாளர் நாகராஜ் சாருக்கு ஆசைகள் நிறைவேறிச்சு. அவர் ஹீரோ ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அந்த ஆசைகள் நிறைவேறிச்சு. தேவைகள் நிறைவேறணும், போட்ட பணம் திரும்ப வரணும். அதுக்கு நீங்கள் தான் மீடியாக்கள் தான் வந்து நல்ல முறையில் விமர்சனம் கொடுத்து சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் நீங்கள் தான் நிறையா தூக்கி விட்டுருக்கிறீங்க. நல்ல கண்டெம்ட்டை நீங்கள் உதவி செஞ்சு சப்போர்ட் பண்ணால் தான் இந்த மாதிரி நிறையா புது ப்ரொடியூசர்கள், புது இயக்குநர்கள். இப்போது மோகன் சாருக்கு வந்து உதயகுமார் சார் சொல்லிட்டாரு, மெம்பர் ஆனால் தான் வந்து செருப்பு வாங்கி போட முடியும்னு. ஆல்ரெடி கிட்டத்தட்ட இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்துருச்சு. அதனால் ஒத்த செருப்பு போட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் ஒரு செருப்பு தான் போடணும், அது ரிலீஸில் போட்டுருவார். அதனால் இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள். இதுக்கு மீடியா சப்போர்ட் பண்ணணும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.